அம்பேத்கர் பற்றிய சர்ச்சை பேச்சுக்கு அமித்ஷா மன்னிப்பு கேட்க வலியுறுத்தி எதிர்க்கட்சிகள் கடும் அமளியில் ஈடுபட்டதால் நாடாளுமன்ற இரு அவைகளும் நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டது.
ஏய் நாதனன் கோவன் நாஸ்தி ஆக்குறேன்டா, நாஸ்தி ஆக்குறேன்டா, நாஸ்தி ஆக்குறேன்டா.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ், பரதேசி பசங்க பாலிடிக்ஸ். போடா.
அம்பேத்கர் குறித்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் கருத்துக்கு கண்டனம் தெரிவித்து நாடாளுமன்ற வளாகத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகள் முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
அடடடா, நம்ம பர்சனல் மேட்டர் அரசியல்ல மிக்ஸ் பண்ணி பேசினா உண்மையிலேயே எதிர்கட்சியில இருந்து ஒரு மூதேவி அருவாளோட வந்து நிக்குதே. நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே, வெட்டுவானோ.
ஏய், என்னடா சொன்ன? அடி மரியாதையா இதே மேடையில மன்னிப்பு கேட்கணும்.
எங்க வர்ற?
மன்னிப்பு கேட்கல இங்கேயே உன்னை கூறு கூறா வெட்டி போட்டுருவேன். கேளுடா மன்னிப்பு.
மன்னிப்பா?
அமித் ஷா மாஃபி மாங்கோ, மாஃபி மாங்கோ, மாஃபி மாங்கோ.
ஐயோ, ஆஹா, கூட்டத்தை பூரா திருப்பி விட்டானே.
தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அம்பேத்கர் மற்றும் அவருடைய சித்தாந்தங்களை அழிப்பதுதான் மத்திய அரசின் முழுநேர வேலை என விமர்சித்தார்.
அமைச்சரே, சற்று கையை கொடுங்கள். காய்ச்சல் அடிக்கிறதா?
ஆமண்ணா, என்னை போலவே தங்களுக்கும் கொதிக்கிறது.
என்ன, உமக்கும் காய்ச்சலா?
இதேபோல் மக்களை பற்றியும் அரசியல் சட்டத்தின் பாதுகாப்பு பற்றியும் கவலைப்படுவோர் புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரைத்தான் சொல்வார்கள் என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதனிடையே பிற்பகல்
நீதான் தாய் மாமனா?
மீண்டும் நாடாளுமன்றம் கூடியதும் அமித்ஷா பதவி விலக வேண்டும் என எதிர்க்கட்சிகள் தொடர் அமளியில் ஈடுபட்டதால் இரு அவைகளும் நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டன.
அண்ணா இங்கிட்டு
என்ன போக விட்டு புறமண்டில் அடிக்கிற?
இந்நிலையில் தாங்கள் அம்பேத்கருக்கு எதிரானவர்கள் இல்லை எனவும் தனது பேச்சின் ஒரு பகுதியை மட்டும் வைத்து குறை சொல்வதாகவும் அமித்ஷா விளக்கமளித்துள்ளார்.
சாமியார் வேஷம் போட்டு ஊரே மாத்துறீங்க.
அம்பேத்கர் ஜி கே பிரதி
அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது வழங்க நேருவும் இந்திரா காந்தியும் எதிர்ப்பு தெரிவித்தனர். எனது பேச்சின் ஒரு பகுதியை மட்டும் வைத்து குறை சொல்கிறார்கள். உண்மைகளை திரித்து கூறுவதே காங்கிரஸ் கட்சியின் வேலை.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது. உதைப்பதற்குள் ஓடிவிடு.
மன்னா,
சிலருக்கு அம்பேத்கர் பெயர் ஒவ்வாமையாக இருக்கலாம் என குறிப்பிட்டுள்ள தவெக தலைவர் விஜய் தங்கள் கொள்கை தலைவரை அவமதிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என குறிப்பிட்டுள்ளார்.
நரி ஊருக்குள்ள வர்றதே தப்பு, இதுல ஊழ இட்டுக்கிட்டு வேற வருதா?
अभी एक फैशन हो गया है, आम्बेडकर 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 आम्बेडकर। इतना नाम अगर भगवान का लेते तो 7 जन्मों तक स्वर्ग मिल जाता।
பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கலரி அடிக்கிறேன். உனக்கு தக்காளி சட்னி, நான் என்ன இட்லி ஆகாரமா?
போல அமித்ஷா பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அம்பேத்கரின் பெயரை கேட்கும் போது எரிச்சல் வருகிறது என்றால் இன்னும் பல நூறு முறை குரலை உயர்த்தி கூறுவோம் என தெரிவித்துள்ளார்.
டேய், அப்ப நீ என்ன அடிச்சு பேமஸ் ஆலாம் பாக்குற?
செய்தியாளர்களை சந்தித்த மத்திய அமைச்சர் அமித்ஷா தனது பேச்சை சிறு சிறு பகுதிகளாக வெட்டி ஒட்டி தவறான அர்த்தத்தில் எதிர்க்கட்சிகள் பரப்புவதாக குற்றம் சாட்டினார்.
அது நான் இல்ல, எங்க அண்ணன் சங்கி மங்கி.
அப்ப நீ?
நான் மங்கி சங்கி.
பேருங்க.
ஆக பாத்தீங்களா? ஆக கேட்டீங்களா? டிவில தெரிஞ்சதா? சப்ஸ்கிரைப் செய்யாம வீடியோ பார்த்தா என்ன நிலைமை பாக்குறீங்களா? தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க.